ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே, இந்த அப்பா நினைத்தால் மட்டுமே இந்த பதிவை உன்னால் முழுமையாக கேட்க முடியும். நான் உனக்கு அனுமதி தர மறுத்தால் இதை உன்னால் கேட்க முடியாது. அப்படியென்றால் நான் உனக்கு அனுமதி கொடுத்து விட்டேன் என்றால் நீ என்னுடைய பிள்ளை என்று அர்த்தம். மாயைகளின் பின்னால் செல்லாமல் மனதை நீ பார்த்துக்கொள். உன்னுடைய நியாயமான வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையை வாழாமல் சில வருடங்கள் நீ வீணாக போனது போல இனி எல்லாம் மாறி சிறப்பாக வாழும் வாழ்க்கையில் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. எல்லாம் உனக்கு கூடி வரும் நேரத்தில் மாயை என்ற வலையில் சிக்கி அது உன்னிடம் ஆட்டம் காண்பிக்கும் நேரத்தை நீ தொட்டு வைத்திருக்கின்றாய். என் மீதான நம்பிக்கையை நீ இழந்து விட்டதால் அந்த மாயை உன்னை சூழ்ந்து கொண்டது. உன் கவனத்தை ஈர்த்து உன்னை தாழ்த்த முயற்சிக்கின்றது. ஆனால் நீ சூட்சமாய் பிடித்திருக்கின்றாய். என்னுடைய மனதை மாயைகளிடமிருந்து என்னுடைய பாதத்தில் வை. நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை பாதுகாக்கிறேன். அந்த மாயை என்ற வலையிலிருந்து சிக்காமல் நான் உன்னை பாதுகாக்கிறேன். ஒருவனுக்கு நேரம் சரியில்லை என்றால் அதை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றுவது அவனுடைய நாக்கு மட்டும்தான். நீ பேசும் பேச்சில்தான் உன்னுடைய நல்ல நேரமும் கெட்ட நேரமும் இருக்கின்றது. அதனால் பார்த்து பக்குவமாக பேசு. உன்னுடைய வாழ்வின் சில பிரச்சனைகள் சரியாகுமா என்ற கேள்வி உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரியாகும் என்று உன்னுடைய உள்மனம் சொன்னால் அது நிச்சயம் நடக்கும். அதுதான் நடக்கவும் போகின்றது. வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன. நீ என்னை காணுவதற்கு கவலைப்படாதே. உன் பிரச்சனைகளை நான் சரி செய்து நீ என்னை காண நான் உனக்கு அழைப்பு தருகின்றேன். உன் பிரச்சனைகளை முடித்துவிட்டு நீ என்னை காண வருவாய். இது என் மீது சத்தியம். என்னுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன் பிரச்சனையை தீர்த்து நீ நலமாக வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை நீ வாழப்போகின்றாய். என்னை நம்பியவர்களை நான் கைவிட்டது இல்லை. நீ என்னை முழுமையாக நம்பினால் என்றால் ராஜ வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. நான் சொன்னால் சொன்னது போலவே நடக்கும். ஆனால் அதுவரை நீ பொறுமை இழக்காமல் இருக்க வேண்டும். பொறுமைக்கு என்று ஒரு எல்லை வைத்திருக்கின்றாய். 2 நாட்கள் மட்டுமே. 2 நாட்கள் அல்ல, சிறிது காலம் நீ பொறுமையாக இருந்தால் ராஜ வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. அதை நீ தவற விட்டு விடாதே. அப்பா உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். எல்லா சங்கடங்களையும் தீர்த்து என்னை காண வருவாய். பிறகு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து ராஜ வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ராஜாதி ராஜனாக வாழ்வாங்கு நீ வாழ்வாய்.